ஹலோ கைஸ், TNPSC இருந்து ITI level 2 உண்டான ரெக்ரூட்மெண்ட்ல தமிழக மின்சாரத்துறையில காலியா இருக்கக்கூடிய 1794 காலி பணியிடங்கள் கொண்ட கள உதவியாளருக்கு உண்டான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த ரெக்ரூட்மெண்ட் உண்டான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. இன்னும் ஒரு சில பேர் ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்றது வந்து தெரியாம இருக்கீங்க. ஸோ ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்றதுக்கு TNPSC official வெப்சைட்ல தான் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணும். டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி உள்ள போய்க்கோங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபார் ரெக்ரூட்மெண்ட்னு கொடுத்து நியூ யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் கீழே வந்து ரெஜிஸ்டர் யூசர்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ரெஜிஸ்டர் யூசர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய லாகின் ஐடி வந்து நீங்க இங்க என்டர் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ லாகின் ஐடி நீங்க அப்ளை பண்றப்போ என்ன லாகின் ஐடி போட்டீங்களோ அந்த லாகின் ஐடி வந்து இங்க கொடுத்துக்கோங்க. So user ID password enter பண்ணதுக்கு அப்புறமா கீழே இருக்கக்கூடிய கேப்சா வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து நம்ம என்டர் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இங்க என்ன கேப்சா காமிக்குதோ அதை வந்து என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உள்ள வந்து உங்களுடைய பேஜில் வந்து போயிடும், கேண்டிடேட் டேஷ்போர்ட்குள்ள போயிடும். இந்த கேண்டிடேட் டேஷ்போர்ட்குள்ள போனதுக்கு அப்புறமா ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டவுன்லோட் ஹால் டிக்கெட்ல நம்ம போயிட்டு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணணும். இப்போ ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்றதுக்கு முன்னாடி என்ன கேட்பாங்க அப்படின்னா ஸோ இங்கே வந்து அப்ளிகேஷன் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. நீங்க அப்ளை பண்றப்போ உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன் ஐடி வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த அப்ளிகேஷன் ஐடி எப்படி எடுக்கிறது அப்படின்னா ஸோ இப்போ சைட்டுக்குள்ளே போயிட்டு ஸோ சேம் நம்ம அந்த டவுன்லோட் ஹால் டிக்கெட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்றதுக்கு முன்னாடியே அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரியில வந்து போயிடணும். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரியில போயிட்டு இங்கே வந்து ரெஜிஸ்டர் நம்பர்னு சொல்லிட்டு இருக்கும், அப்ளிகேஷன் ஐடின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஐடியை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ஐடியை காப்பி பண்ணிட்டு இந்த டவுன்லோட் ஹால் டிக்கெட் ஆப்ஷன்ல போயிட்டு இந்த அப்ளிகேஷன் ஐடியை வந்து பேஸ்ட் பண்ணிடணும். ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஐடி காப்பி பண்ணிட்டு வந்து அப்ளிகேஷன் ஐடியை வந்து பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்து டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணணும். டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய டவுன்லோட் ஆப்ஷனான இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டவுன்லோட் ஆயிரும். ஸோ ஹால் டிக்கெட்ல எந்த காலேஜ் போட்டிருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆனதுக்கு அப்புறமா இங்கே மேலே வந்து பிரிண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த பிரிண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய ஹால் டிக்கெட்டை இங்கே சேவ் அஸ் PDF ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதான் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுற procedure. So hall ticket download பண்ணுறது ரிலேட்டடாக எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்கலாம். ஸோ எந்த டவுட் இருந்தாலும் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு ஃபீல்டு அசிஸ்டன்ட் கொண்டான டெஸ்ட் பேட்ச் தேவைப்படுது அப்படின்னா ஸோ கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு யூனிட் 1 to unit 10 வரைக்கும் கம்ப்ளீட்டாக டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருவோம். பேப்பர் 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸுமே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இமீடியட்டாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்சோட ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 500 மட்டும்தான், ரெண்டு பேப்பருக்கும் சேர்த்து. So thank you for வாட்சிங் this video. Bye.